ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to LakshmiRuchinalabagam. எல்லோரும் எப்படி இருக்கீள்? இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஆடி கிருத்திகை விரதம் சிறப்புகள், ஆடி கிருத்திகை ஏன் முக்கியமானது, விரத பலன்கள், ஆடியில் 2 கிருத்திகை, எந்த நாளில் ஆடி கிருத்திகை விரதம் இருப்பது, இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவாளா இருந்தால் LakshmiRuchinalabagam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் ஆடி மாத பிறப்பு நல்வாழ்த்துக்கள். தமிழ் மாதங்களில் ஒன்றான ஆடி மாதத்தில் கிருத்திகை நட்சத்திரம் வரும் நாளில் ஆடி கிருத்திகை விழா கொண்டாடப்படுகிறது. மற்ற மாதங்களில் வரும் கிருத்திகை நட்சத்திரத்தை விட ஆடி மாதத்தில் வரும் கிருத்திகை மிகவும் விசேஷமானது என நம்பப்படுகிறது. இந்த நாளில் விரதம் மேற்கொள்வதன் மூலம் வாழ்வில் பல நன்மைகளை பெறலாம். ஆடி கிருத்திகை அன்று முருகனை மனதார விரதம் இருந்து வழிபட்டால் நமது கர்ம வினைகள் நீங்கும் என்றும் வாழ்வில் உள்ள தடைகள் அகலும் என்றும் கூறப்படுகிறது. ஆடி கிருத்திகை அன்று விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் நம் வாழ்வில் இருக்கும் பல தடைகள் நீங்கி நன்மைகள் உண்டாகும் என்பதும் அசைக்க முடியாத நம்பிக்கை. ஆடி கிருத்திகை விரதம் 27 நட்சத்திரங்களில் மூன்றாவது நட்சத்திரமாக முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரமாக போற்றப்படுவது கார்த்திகை நட்சத்திரம் ஆகும். முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கு உரிய மிக முக்கியமான விரதங்களில் ஒன்று கார்த்திகை விரதம். சிவபெருமானின் நெற்றி கண்ணில் இருந்து வெளிப்பட்ட தீப்பொறிகள் சரவண பொய்கையில் இருந்து 6 தாமரை மலர்களில் 6 குழந்தைகளாக மாறின. இந்த 6 குழந்தைகளையும் வளர்க்கும் பொறுப்பு 6 கார்த்திகை பெண்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. முருகப்பெருமானை வளர்த்தெடுத்ததால் சிவபெருமான் இவர்கள் 6 பேரையும் சிறப்பிக்கும் விதமாக கார்த்திகை நட்சத்திரமாகவும் முருகனுக்குரிய விரதமாக போற்றப்படவும் வரமளித்தார். அதனால் கார்த்திகை நட்சத்திரத்தன்று முருகனை வேண்டிய விரதம் இருந்தால் கார்த்திகை பெண்களின் அருளாலும் முருகப்பெருமானின் அருளாலும் குழந்தை வரம் கிடைக்கும் என்பதும் ஐதீகம்.
அடுத்ததாக ஆடி கிருத்திகையின் சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் வரும் கார்த்திகை நட்சத்திரம் சிறப்புமிக்கது என்றாலும் ஆடி கார்த்திகை உள்ளிட்ட சில குறிப்பிட்ட மாதங்களில் வரும் கார்த்திகை நட்சத்திரம் அதீத சிறப்பு பெற்றதாக கருதப்படுகிறது. அப்படி ஆடி மாதத்தில் வரும் கார்த்திகை நட்சத்திரம் ஆடி கிருத்திகையாக பக்தர்களால் சிறப்புமிக்கதாகவும் மிக முக்கியமான விரத நாளாகவும் கருதப்படுகிறது. ஆடி மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திர நாளில்தான் முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களுக்கு முருகனுக்குரிய நட்சத்திரமாக மாறி என்றும் நிலையான புகழ் பெற்றிருக்கும் வரத்தை சிவபெருமானும் பார்வதி தேவியும் வழங்கியதாக புராணங்கள் சொல்கின்றன. அதனால்தான் ஆடி கிருத்திகை மிக முக்கியமான விரத நாளாகவும் முருகனுக்குரிய முக்கியமான விழாவாகவும் கொண்டாடப்படுகிறது. ஆடி கிருத்திகை ஏன் முக்கியமானது? ஆடி கிருத்திகை தட்சநாயன புண்ணிய காலத்தில் வரும் முதல் கிருத்திகை விரதமாகும். அதாவது ஆடி என்பது ஆண்டின் இரண்டாவது பாதி துவங்கும் மாதமாகும். அதனால் இந்த மாதத்தில் வரும் அனைத்து நாட்களுமே விசேஷமானதாக சொல்லப்படுகிறது. இது தெய்வ அருளை பெறுவதற்குரிய காலமாக கருதப்படுகிறது. மற்ற மாதங்களில் விரதமிருந்து வேண்டிக் கொள்வதை விட ஆடி மாதத்தில் விரதமிருந்து வேண்டிக் கொண்டால் உடனடியாக அந்த வேண்டுதல் நிறைவேறும் என்பதும் பக்தர்களின் நம்பிக்கை. ஆடி கிருத்திகையில் விரதமிருந்து வழிபட்டால் முருகன் அருளால் கர்ம வினைகளில் இருந்து விடுபட்டு உலகியல் துன்பங்களில் இருந்து மட்டுமின்றி பிறப்பு இறப்பு சக்கர சுழற்சியில் இருந்தும் விடுபட்டு மோட்சத்தை அடைய முடியும். அடுத்ததாக ஆடி கிருத்திகை விரத பலன்களை பற்றி பார்க்கலாம். ஆடி கிருத்திகை நாளில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள் மட்டுமின்றி அனைத்து முருகன் கோவிலிலும் சிறப்பு வழிபாடுகள், பூஜைகள் நடத்தப்படும். லட்சக்கணக்கான பக்தர்கள் விரதமிருந்து காவடி, பால்குடம், அலகு குத்தியும் முருகப்பெருமானுக்கு நேர்த்திக்கடன் நிறைவேற்றுவார்கள். ஆடி கிருத்திகையில் விரதமிருந்து வழிபட்டால் ஞானம், ஆரோக்கியம், வெற்றி, செல்வ வளம் கிடைக்கும். உறவுகள் பலப்படும். கிரக தோஷங்கள், ஜாதகத்தில் இருக்கும் கிரக கோளாறுகள் ஆகியவை நீங்கும். வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள், தீமைகள், தடைகள், நோய்கள், கடன்கள் அழியும் என்பதும் நம்பிக்கை. ஆடியில் 2 கிருத்திகை. வழக்கமாக மாதத்திற்கு ஒரு முறைதான் கார்த்திகை நட்சத்திரம் வரும். ஆனால் இந்த ஆண்டு மிகவும் விசேஷமாக ஆடி மாதத்தில் 2 கார்த்திகை நட்சத்திரங்கள் வருகின்றன. அதாவது ஆடி 4ஆம் தேதியான ஜூலை 20 மற்றும் ஆடி 31ஆம் தேதியான ஆகஸ்ட் 16 ஆகிய 2 நாட்களும் கார்த்திகை நட்சத்திரம் வருகிறது. இதனால் இரண்டில் எதை ஆடி கிருத்திகையாக எடுத்துக்கொண்டு விரதம் இருக்க வேண்டும் என்று குழப்பம் பக்தர்களுக்கு ஏற்பட்டுள்ளது. ஆனால் இந்த 2 நாட்களுமே மிக தவறவிடக்கூடாத மிகவும் சிறப்புமிக்க நாட்களாகும். திருத்தணி, திருச்செந்தூர், பழனி ஆகிய தலங்களில் உள்ள முருகன் கோவிலில் ஆகஸ்ட் 16 தான் ஆடி கிருத்திகை விழா கொண்டாடப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் ஜூலை 20ஆம் தேதி தான் ஆடி கிருத்திகை விழா இந்த ஆண்டு கொண்டாடப்பட உள்ளது.
எந்த நாளில் ஆடி கிருத்திகை விரதம் இருக்கலாம்? ஆடி 4ஆம் தேதியான ஜூலை 20ஆம் தேதி வரும் கிருத்திகை நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமையும் ஏகாதசி திருநாளும் இணைந்த நாளில் வருகிறது. அதாவது பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய முப்பெரும் தேவர்களும் இணைந்த நாளாக இது வருகிறது. இந்த நாளில் எந்த வேண்டுதல் வைத்தாலும் அது உடனடியாக நிறைவேறும். அதேபோல் ஆகஸ்ட் 16ஆம் தேதி ஆடி மாதத்தின் நிறைவு நாளில் வரும் கிருத்திகை சனிக்கிழமையும் தேய்பிறை அஷ்டமியும் இணைந்த நாளில் வருகிறது. அது மட்டுமல்ல, அன்று கிருஷ்ண பகவான் அவதரித்த கோகுலாஷ்டமியும் சேர்ந்த ஒரு நாளாகும். இது முருகன், பெருமாள், பைரவர், சனி பகவான் ஆகிய தெய்வங்களின் அருளை பெறுவதற்கு மிகவும் ஏற்ற நாளாக உள்ளது. இதனால் பக்தர்கள் 2 நாட்களில் தங்களுக்கு வசதியான நாளை தேர்வு செய்து விரதம் இருக்கலாம். முடிந்தவர்களும் முருகப்பெருமானின் தீவிர பக்தர்களும் 2 நாட்களிலும் விரதம் இருப்பது இருமடங்கு பலனை தரும். ஆடி கிருத்திகை விரதம் இருப்பது எப்படி? இந்த ஆடி கிருத்திகை தினத்தன்று அதிகாலை வேளையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையை சுத்தம் செய்து முருகனின் படத்திற்கு முன்பு அரிசி மாவில் அறுகோண கோலம் இட வேண்டும். பின்பு முருகனின் படத்திற்கு இருபுறமும் நெய் தீபமேற்றி பூக்கள் மற்றும் பழங்களை நிவேதனம் வைத்து உணவு மற்றும் நீரேதும் அருந்தாமல் கந்தசஷ்டி கவசம் அல்லது சண்முக கவசத்தை மனமொன்றி படிக்க வேண்டும். முடிந்தவர்கள் இந்த தினம் முழுவதும் உணவேதும் உண்ணாமல் வெறும் நீரை மட்டும் அருந்தி உண்ணாவிரதம் இருப்பது சிறந்தது. சாப்பிட்டாக வேண்டிய நிலையில் இருப்பவர்கள் இந்நாள் முழுவதும் உப்பு சேர்க்கப்படாத உணவை உண்டு மாலையில் உங்களுக்கு அருகாமையில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். ஆடி கிருத்திகை விரதம் இருப்பதால் ஏற்படக்கூடிய பலன்கள். இந்த ஆடி கிருத்திகை விரதத்தால் உங்களின் கர்ம வினைகள் நீங்கும். செவ்வாய் தோஷம் இருப்பவர்களுக்கு அதனால் ஏற்படும் பாதிப்புகள் குறையும். ஜாதகத்தில் செவ்வாய் பகவானின் கெடுதலான திசை நடப்பவர்களுக்கு தீமையான பலன்கள் ஏற்படாமல் காக்கும். திருமண தடைகள் அகலும். சொந்த வீடு கனவு நிறைவேறும். மொத்தத்தில் முருகனின் முழுமையான அருள் கிட்டும். ஆடி கிருத்திகை நாளன்று முருகப்பெருமானை பக்தியுடன் மனமுருக பிரார்த்தித்தால் சகல தோஷ தடைகளும் தடங்கல்களும் நீங்கி வளமான வாழ்வு கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை. ஆடி கிருத்திகை விரதம் இருந்து முருகப்பெருமானின் திருவருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். தடைகளை தகர்ப்பான் தணிகை வேலன். தடைகள், தோஷங்கள், கவலைகள் நீங்கி தெய்வ திருவருள் பெறுவதற்கு விரதங்கள் பெரிதும் துணை புரிகின்றன. முறையாக விரதங்கள் மேற்கொள்வதால் நமது உடலும் உள்ளமும் தூய்மையாகி மன அமைதியும் சந்தோஷமும் அடைகிறது. அந்த வகையில் ஆடி கிருத்திகை விரதம் மிகவும் பிரசித்தி பெற்றது. ஆடி கிருத்திகை தினம் முருகனுக்கு உரியதாக சொல்லப்படுகிறது.
ஏன் முருகனின் கரத்தில் இருக்கும் வேல் சக்தி ஆயுதம் எனப்படும். அம்பிகையின் அம்சமே வேல் எனவும் சொல்வர். அதனால் சக்திதரனாகிய முருகனுக்கும் ஆடியில் ஒரு நாள் சிறப்பானதாகிவிட்டது. பல கோவில்களில் முழுக்க முழுக்க மலர்களாலேயே அலங்கரிப்பதும் உண்டு. அம்மன் ஆலயங்களில் இது பூச்சொரிதல் என்றும் முருகன் கோவில்களில் மலர் முழுக்கு என்றும் அழைக்கப்படுகிறது. ஆடி கிருத்திகை வழிபாட்டால் தீயன யாவும் ஓடிப்போகும், நல்லன எல்லாம் தேடி வரும் என்பதும் ஐதீகம். ஆறுமுக உருவாய் தோன்றி அருளொடு சரவணத்தின் வெறிகமழ் கமலப்போதில் வீற்றிருந்து அருளினானே என்று கந்த புராணம் சிறப்பித்து கூறுகிறது. வாரம், திதி, நட்சத்திரம் என்ற இந்த மூன்றிலும் முருகனுக்கு விரதங்கள் உண்டு. வாரம் என்பது வாரத்தின் நாட்களை குறிக்கும். இதில் செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாள். திதிகளில் சஷ்டி திதி முக்கிய விரதமாகும். நட்சத்திரத்தில் கார்த்திகை அல்லது கிருத்திகை முருகனின் நட்சத்திரமாகும். மாதந்தோறும் கிருத்திகை நட்சத்திரம் வந்தாலும் ஆடி மாதம் வரும் கிருத்திகை நட்சத்திரம் விசேஷமானது. சிவபெருமானின் அருளால் தோன்றியவர் முருகன். 6 கார்த்திகை பெண்களால் சீராட்டி வளர்க்கப்பட்டார் முருகப்பெருமான். அந்த கார்த்திகை பெண்களை கௌரவிக்கும் வகையில் அவர்கள் 6 பேரும் கார்த்திகை நட்சத்திரமாக மாறி அன்றைய தினத்தில் முருகப்பெருமான் வழிபடப்படும் வழக்கம் ஏற்பட்டது. வருடத்தில் தை கிருத்திகை, ஆடி கிருத்திகை என்ற இரு கிருத்திகைகள் சிறப்பானதாகும். சூரபத்மனை அழித்து தேவர்களையும் மக்களையும் காப்பதற்காக அவதாரம் எடுத்த ஆறுமுகனை வளர்த்தவர்கள் கார்த்திகை பெண்கள். அவர்களை போற்றும் வகையிலேயே கிருத்திகை விரத திருநாள் கொண்டாடப்படுகிறது. உலகமெங்கும் உள்ள தமிழ் மக்கள் தங்கள் பிரார்த்தனைகளையும் நேர்த்திக் கடன்களையும் செலுத்தும் முக்கிய நாளாக இந்த நாளை கொண்டாடுகிறார்கள். எல்லா முருகன் கோவில்களிலும் பல்வேறு சிறப்பு வழிபாடுகள், அபிஷேகம், அலங்காரம், அர்ச்சனை, திருவீதி உலா என விமர்சையாக பல விழாக்கள், உற்சவங்கள் நடைபெறும். பொதுவாக ஆடி கிருத்திகை தினத்தன்று அனைத்து முருகன் கோவில்களிலும் சிறப்பான வழிபாடுகள் நடத்தப்பட்டாலும் முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றான திருத்தணி கோவிலில் சிறப்பாக கொண்டாடப்படும் ஒரு விழாவாக இருக்கிறது. அறுபடை வீடுகளில் திருத்தணியில் இவ்விழா மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மலைகளில் சிறந்த மலையாக திருத்தணிகை மலையை கந்தபுராணம் போற்றி புகழ்கிறது. இந்த தினத்தில் முருக பக்தர்கள் காவடி சுமந்து திருத்தணி மலை மீது ஏறி தங்களின் நேர்த்தி கடன்களை செலுத்துகின்றனர். காவடி பிரியனான கந்தனுக்கு அவரவர் வேண்டுதலுக்கு ஏற்ப பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, மச்ச காவடி, சேவல் காவடி, தீர்த்த காவடி என பல்வேறு விதமாக காவடி எடுத்தும் அழகு குத்தியும் பக்தர்கள் நேர்த்தி கடன்களை நிறைவேற்றியும் சிறப்பு பூஜைகள், பிரார்த்தனைகள் நடத்தியும் ஆனந்த பரவசம் அடைகின்றனர். இந்த ஆடி கிருத்திகை சிறப்பு வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய LakshmiRuchinalabagam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye.